Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச vlog style video தாங்க இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். காலையில் இட்லி தோசைக்கெல்லாம் மாவு இல்லை அப்படின்னா ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நல்லா டேஸ்ட் எப்படி ரெடி பண்ணலாம். அதே மாதிரி லஞ்சுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா காய்கறிகள் எதுவுமே இல்லை, சின்ன வெங்காயம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக டேஸ்ட்டான சின்ன வெங்காய காரக்குழம்பு எப்படி ரெடி பண்ணலாம், இதெல்லாமே உங்க கூட ஃபுல்லாக ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் டைம் கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் வெளியில் போயிருந்தோம். எங்கே அப்படின்னா வீட்டுக்கு வந்து செடிகள் கொஞ்சம் வாங்கலாம், ரோஸ் செடியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது இல்லைங்களா நம்ம வீட்டில், அதெல்லாம் கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு வெளியில் போயிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் மண் பாத்திரங்கள் வந்து நான்வெஜ்ஜெல்லாம் செய்யறதுக்கு ஒரு சில பாத்திரங்கள் உடஞ்சிருச்சுங்க, அது கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு வெளியில் போயிருந்தோம். என்னென்ன வாங்கியிருந்தோம், என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீட்டில் வந்து இட்லி தோசைக்கு மாவு இல்லைங்க. மாவு இருந்திருந்தாலும் இந்த கிளைமேட்டுக்கு வந்து கொஞ்சம் சூடாக வெண்பொங்கல் எல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லைங்களா. அதனால சூடாக வெண்பொங்கல் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறக்காக ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு ஒரு பேனில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு, பச்சரிசி இதெல்லாமே லைட்டாக இந்த மாதிரி வறுத்தெடுத்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ 3/4 டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து இல்லைங்களா, ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து பச்சரிசி சேர்த்துக்கலாம். அரிசியும் லைட்டாக வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா லோ ஃப்ளேமில் ரொம்ப அந்த பிசு பிசு தன்மையாக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு 2 டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணி கீழே ஊற்றிடலாம். இப்போ ஒரு குக்கரில் நம்ம அரிசி பருப்பு ரெண்டுமே களைஞ்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. வெண்பொங்கல் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இதில் என்ன அப்படின்னா நம்ம வந்து சூடாக இருக்கும்போது சாப்பிட்டுக்கலாங்க. எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் செஞ்சுக்கலாம். ஆறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிட முடியாது. இப்போ 1.75 டம்ளர் அளவுக்கு அரிசி பருப்பு ரெண்டு சேர்த்து எடுத்துருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து 5.5 டம்ளருக்கு மேலே தண்ணி தேவைப்படுங்க. நான் வந்து 4.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 1 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் நேரம் ஆனாலும் ரொம்ப அந்த வரவரப்பாக இல்லாமல் இருக்கும். அதனால் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்தியாச்சு. 2 பச்சை மிளகாயை கட் பண்ணாமல் அப்படியே ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து தாளிக்கிற இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு 5 விசில் விட்டு எடுத்துடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 விசில் வரட்டுங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து கீழே வச்சிடலாம். இப்போ 5 விசில் வரட்டுங்க. அதுக்குள்ளே வந்து அதுக்கு தேவையான சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம். இந்த கப்பில் 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறாங்க. அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து தண்ணியாட்ட சாம்பார் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ஃபுல்லாக தொளிச்சு உள்ளே சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு தக்காளி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள், லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க அதுக்கு முன்னாடி. இப்போ இந்த சைடில் வந்து சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த சைடில் வந்து வெண்பொங்கல் வச்சுருக்கேங்க. ரெண்டுமே விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம்.
இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இனி தாளிப்பு கொடுத்து எடுத்துடலாம். ரொம்ப வந்து வரவரப்பாக இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கொலகொலப்பாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து நெய்யோட வாசனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி வந்து லைட்டாக ஓரமாக வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். அதை விட குறைவாக வந்து மிளகு சேர்த்துக்கலாங்க. ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குற பிடிக்கல அப்படிங்கிறவங்க லைட்டாக வந்து மிளகை தட்டி உள்ளே சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு நெய் வாசனை பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி பொங்கல் ரெடியாக இருக்குது இல்லைங்களா, அதோட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். ஒரு 1/4 மணி நேரம் தாங்க. டக்குன்னு வந்து ஈஸியாக வெண்பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. ஒரு டம்ளர் பால் மட்டும் சேர்த்து ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ சாம்பாரும் விசில் வந்துருச்சுங்க. அதையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இந்த மாதிரி சாம்பார்லாம் நம்ம குக்கரில் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த குக்கர் மூடி, கேஸ் ஸ்டவ் எல்லாமே தண்ணி தெறிக்கும் இல்லைங்களா, அது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் வச்சுக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் அந்த டிப் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு ரொம்ப தண்ணியாட்ட வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தாளிச்சிடலாம். ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை இருந்தால் கூட நீங்கள் லைட்டாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சாம்பாரோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் டக்குன்னு வெண்பொங்கல் சாம்பார் ரெண்டுமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ வெண்பொங்கல் பாருங்கள், கொஞ்சம் மிதமான சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஷேப் கரெக்டாக வருங்க. நம்ம சாம்பார் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். தேங்காய் சட்னி கொஞ்சம் அரைச்சி எடுத்துட்டோங்க. தேங்காய் சட்னி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. Kitchen, gas stove, counter top எல்லாமே ஹோம் மேட் லிக்விட் வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீனிங் வீடியோ நிறைய நம்ம சேனல் போஸ்ட் பண்ணியிருக்கு இல்லைங்களா, அதனால க்ளீன் பண்ணுறது எதுவுமே நான் உங்ககிட்ட காமிக்கல. இப்போ இதெல்லாமே முடிச்சுட்டு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் இருக்குங்க, வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு லஞ்ச் செய்யும்போது நம்ம பார்க்கலாங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, காய்கறிகள் எதுவுமே வீட்டில் இல்லை, சின்ன வெங்காயம் மட்டும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஒரு கடாய் வச்சு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ லைட்டாக கடுகு சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு சீரகம், அதை விட குறைவாக வந்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இந்த மூணுமே வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு வந்து குழம்பு அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூட சின்ன வெங்காயம் அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது வந்து ரெண்டாளாக கட் பண்ண தேவையில்லை, அப்படியே ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு. வெங்காயமெல்லாம் டக்குன்னு வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 2-3 பல் பூண்டை வந்து லைட்டாக தட்டி உள்ளே சேர்த்துக்கலாங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்கணுங்கிறது இல்லை, லைட்டாக தட்டி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். காய்கறிகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிற டைமில் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் 2 தக்காளி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா 2 தக்காளி நல்லா அரைச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அரைச்சி சேர்த்துட்டோம் அப்படின்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இப்போ இதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். குழம்பு அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க வெங்காயம் தக்காளி இதெல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக புளி ஊற வச்சு அந்த தண்ணியை மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உப்பு பத்தலை அப்படின்னா பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. நம்ம வெங்காயம் வதங்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கு இல்லைங்களா, கண்டிப்பாக பத்தி இருக்காது, கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி கம்மியாக வச்சுக்கலாங்க. இப்போ இது க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம் மீடியம் ஃப்ளேமில். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா பபிள்ஸ் வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சின்ன வெங்காய காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் கூட இல்லை, டக்குன்னு ரெடி பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலையை 4-3 கிள்ளி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ சின்ன வெங்காய காரக்குழம்புக்கு கொஞ்சமாக சைடிஸாக இந்த மாதிரி அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னா, கொஞ்சமாக எண்ணெய் இருந்தால் கூட அப்பளத்தை வந்து 4ஆக கட் பண்ணி இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா எவ்வளோ அப்பளம் வேணால் பொரிச்சுக்கலாங்க. எண்ணெயும் ரொம்ப தேவைப்படாது. இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் வச்சுக்கலாங்க. லஞ்சு சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி சூடாக ஒயிட் ரைஸ் காரக்குழம்பு சைடிஷாக அப்பளம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. இப்போ குழம்பு சேர்த்துக்கலாம். பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அப்பளம் எடுத்து வச்சாச்சு. லாஸ்ட்டாக தயிர் வச்சாச்சுங்க, அவ்வளோதான். இப்போ சாயந்தரம் ஒரு 4:30 இருக்குங்க டைம். பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு. லைட்டாக மழை வர மாதிரியே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போயிட்டு வர வரைக்கும் மழை எதுவும் வரலைங்க. இப்போ நாங்கள் போயிட்டு இருக்குது திருப்பூர் காங்கேயம் ரோடு இருக்குது இல்லைங்களா, அங்கே போயிட்டுருக்கோம். சிவன்மலை பக்கத்தில் இந்த மாதிரி மண் பாத்திரங்கள் செடிகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு 2 ரோஸ் செடி நம்ம வீட்டில் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதெல்லாமே இந்த சைடில் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ மண் பாத்திரங்கள் வந்து இந்த பிளாக் கலராக இருக்குது இல்லைங்களா, அந்த மண் பாத்திரத்தில் கொஞ்சம் அகலமாக நான் எடுத்திருந்தேன். 200 ரூபா வருதுங்க. ரொம்ப நல்லா இருக்குது.
இங்கே மண் பாத்திரம் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா க்ளோஸ் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்குங்க. இதோட ரேட் வந்து 250 வருது. இந்த கலர் நான் எதுவுமே வாங்கலைங்க. இது ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருக்குது. மீன் குழம்பு வைக்கிற கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படிங்கிறக்காக ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன் கருப்பு கலரில். அது நான் ஒரு வீடியோவில் தனியாக ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். எப்படி மண் பாத்திரம் பழக்கலாம் அந்த மாதிரி வீடியோவில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க இங்கே. இப்போ ரெட் கலர் பிங்க் கலர் ரெண்டு ரோஸ் செடி நம்ம வீட்டில் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து இங்கே தாங்க வாங்கியிருக்கோம். எல்லோ குண்டுமல்லி ரெண்டு வந்து நான் வேறு பக்கம் வாங்கினேன். அதில் வந்து குண்டுமல்லி வந்து வாடியே போயிடுச்சுங்க. எல்லோ கலர் ரோஸ் வேணால் ஓரளவுக்கு வந்துட்டுருக்கு. அதனால இங்கேயே வாங்கலாம் அப்படிங்கிறக்காக இந்த கடைக்கே வந்திருக்கோம். இப்போ நம்ம என்னென்ன கலர் வாங்கியிருக்கோம் அதெல்லாம் வீட்டுக்கு போய் உங்ககிட்ட காமிக்கிறேங்க. ரெண்டு ரோஸ் செடி ஒரு முல்லைப்பூ செடி வாங்கியிருக்கேன். வர்ற வழியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த சைடு ஃபுல்லாக கொய்யாப்பழம் இந்த மாதிரி நெகாப்பழமெல்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து நெகாப்பழம்னு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறக்காக வாங்கிட்டு வந்தேங்க. இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு பாருங்கள். தொட்டி அப்படியே வர வழியில் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த ரோஸ் செடி வாங்கியிருக்குங்க. இது வந்து 100 ரூபாய் வருது ரேட்டு. இது பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க பூ. இந்த கலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஹாஃப் ஒயிட் மாதிரி இருக்குங்க. உள்ளே ஃபுல்லாக பார்த்துட்டிங்க அப்படின்னா பிங்க் கலர் மாதிரி வரும். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதனால் இது ஒரு செடி எடுத்திருக்கேன். இன்னும் மண்ணெல்லாம் வீட்டிலேருந்து தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து தான் வைக்கணும். அது வந்து எப்படி வைக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தனியாக இன்னொரு விளாக் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. இங்கே வந்து பச்சை முல்லைன்னு சொல்வேன் இல்லைங்களா, அந்த முல்லைப்பூ செடி ஒன்று வாங்கியிருக்கேன். இது 100 ரூபாய் தான் வருதுங்க. நல்லா தள தளன்னு இருக்குது பாருங்கள். நீங்கள் செடி வைக்கிற ஐடியாவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டைம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ மழை காலத்தில் நல்லா செடியெல்லாம் நல்லா வளர ஆரம்பிக்கும். வெயில் காலத்தில் எப்பவுமே வந்து செடியை மோஸ்ட்லி வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி மழை சீசனில் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா வளரும். இப்போ ஒரு ரோஸ் செடி ஒரு முல்லைப்பூ வாங்கியிருக்கு இல்லைங்களா. இந்த ரோஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா 7 நாளுமே இந்த ரோஸ் பூக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொட்டில் தான் ஆல்ரெடி குண்டுமல்லி வச்சுருந்தேங்க. அது நல்லா வாடிடுச்சு, அதனால் எடுத்துட்டோம். இப்போ இந்த தொட்டியில் வந்து இந்த ரோஸ் செடி வைக்கலான்ட்டு இருக்கேன். இது வந்து ரெகுலராகவே பூக்குன்னு சொல்லியிருக்காங்க. சாமிக்கு போகிறக்குள்ள கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லைங்களா, அதனால் இது வாங்கியிருக்கேன். இதெல்லாமே தனியாக ஒரு வீடியோவில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க, எப்படி வைக்கலாம் என்னென்ன போட்டு வைக்கலாம் அப்படின்னு. இது வந்து எல்லோ கலர் ரோஸுங்க. இது வந்து வேறு பக்கம் வாங்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, இது அப்படியே ஓரளவுக்கு வர ஆரம்பிக்குது. ஒரு மொட்டு வந்திருக்குங்க. ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து பிங்க் கலர் ரெட் கலர் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது தலை ஃபுல்லாக விழுந்துருச்சுங்க. அந்த இலை எல்லாமே விழுந்துருச்சு. காற்று காலம் அப்படிங்கிறக்காக அப்படித்தான் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. எனக்கு வந்து இந்த நாள் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends, bye.